Welcome to seastar official. இன்னைக்கு ஒரு முக்கியமான இன்ஃபர்மேஷன் பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். மத்திய அரசு பெண்களுக்கு ஒரு லட்சத்திலிருந்து அஞ்சு லட்சம் வரைக்கும் வட்டி இல்லாமல் கடன் வழங்கும் ஒரு திட்டத்தை அறிமுகப்படுத்தியிருக்காங்க. இந்த திட்ட திட்டத்தினுடைய நோக்கம் என்ன, இந்த திட்டத்தினுடைய நன்மைகள் என்னென்ன, இந்த திட்டத்தில் சேர்வதற்கு என்னென்ன தகுதிகள் வேணும், இந்த திட்டத்திற்கு எப்படி விண்ணப்பிப்பது, இதை பற்றின ஃபுல் இன்ஃபர்மேஷன் தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், இந்த பதிவை எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். வாங்க இப்போ பதிவுக்குள்ளே போகலாம். மத்திய அரசு பெண்கள் தொழில் தொடங்க ஒரு லட்சம் முதல் அஞ்சு லட்சம் வரை வட்டி இல்லாத கடன் வழங்குறாங்க. ஒரு திட்டத்தை அறிமுகப்படுத்தியிருக்காங்க. அந்த திட்டம் lakhpati didi yojana அப்படின்ற திட்டத்தை அறிமுகப்படுத்தியிருக்காங்க. கிராமப்புற பெண்களையும் லட்சாதிபதியாக மாற்றணும் அப்படின்ற அடிப்படையில் தான் இந்த திட்டம் கொண்டு வரப்பட்டுள்ளது. இந்த திட்டத்தினுடைய நோக்கம் என்ன அப்படின்னா, மகளிர் சுய உதவிக்குழுவில் இருக்கிற உறுப்பினராக இருக்கிற பெண்கள் உங்களுடைய ஆண்டு வருமானத்தை ஒரு லட்சத்திற்கு மேலே உயர்த்துறதான் இந்த திட்டத்தினுடைய நோக்கம். இன்றைய காலகட்டத்தில் உள்ள பெண்கள் வீட்டுக்குள்ளேயே முடங்கி கிடக்காம அவங்களும் பல துறைகளில் முன்னேறி அவங்களுடைய இலக்கை அடையணும் அப்படின்றது தான் இந்த திட்டத்தினுடைய நோக்கம். சொந்தமாக தொழில் பண்ண விரும்பும் பெண்களுக்கு சிறு தொழில் செய்யவும், ஏற்கனவே சிறு தொழில் செய்கிற பெண்கள் தன்னுடைய தொழிலை விரிவுபடுத்தவும் இந்த திட்டத்தின் மூலம் ஒரு லட்சத்திலிருந்து அஞ்சு லட்சம் வரைக்கும் வட்டி இல்லாத கடன் வழங்குறாங்க. இந்த திட்டத்தினுடைய முக்கிய நன்மைகள் என்னென்ன இருக்குது அப்படின்னா, ஒரு லட்சம் முதல் அஞ்சு லட்சம் வரை வட்டி இல்லாத கடன் வழங்குறாங்க. திறன் மேம்பாட்டு பயிற்சி அளிக்கிறாங்க. நீங்கள் என்ன தொழில் செய்யணும்னு நினைக்கிறீங்களோ அதற்கான பயிற்சி அளித்து அந்த பயிற்சிக்கான சான்றிதழும் வழங்குறாங்க. சந்தைப்படுத்துதல் ஆதரவு அப்படின்னா, உங்களுடைய சிறு தொழிலை எப்படி சந்தையில் கொண்டு போய் மார்க்கெட்டிங் பண்ணுறது அப்படின்றதுக்கான பயிற்சியும் அளித்து அதற்கான ஆதரவும் அளிக்கிறாங்க. பிற நிதி உதவிகள், உங்களுடைய தொழிலை மேலும் மேலும் உயர்த்துவதற்கு பிற நிதி உதவிகளும் வழங்குறாங்க. இதுதான் இந்த திட்டத்தினுடைய முக்கிய நன்மைகள். திட்டத்தில் இணையிறதுக்கு என்னென்ன தகுதிகள் வேணும் அப்படின்னா, இந்திய குடியுரிமை பெற்ற பெண்களாக இருத்தல் வேண்டும். பதினெட்டு வயதிலிருந்து ஐம்பது வயதிற்குள்ள உள்ள பெண்கள் தான் இதுக்கான தகுதிகள். குடும்ப ஆண்டு வருமானம் மூணு லட்சத்துக்கு கீழே இருக்கணும். மகளிர் சுய உதவி குழு குழுக்களில் உறுப்பினராகவும் இணைஞ்சிருக்கணும். அப்புறம் இதுதான் இது இந்த திட்டத்தில் இணையறதுக்கான தகுதிகள். இந்த திட்டத்திற்கு எப்படி விண்ணப்பிக்கணும் அப்படின்னா, இந்த திட்டத்திற்கு ஆன்லைன் மூலம் விண்ணப்பிப்பது கிடையாது, ஆஃப்லைனில் தான் விண்ணப்பிக்கணும். திட்டத்திற்கு மகளிர் சுய உதவிக்குழு அலுவலகம் அல்லது பிடிஓ அலுவலகத்தில் சென்று தான் விண்ணப்பிக்க முடியும். அலுவலகத்திலேயே திட்டத்திற்காக விண்ணப்பிக்கிறதுக்கான ஃபார்ம் கொடுப்பாங்க. ஃபார்மில் உள்ள விவரங்களை எல்லாம் பூர்த்தி செய்து திட்டத்திற்கு தேவையான ஆவணங்களையும் படிவத்தோடு இணைத்து இந்த விண்ணப்ப படிவத்தை அந்த அலுவலகத்திலேயே நீங்கள் சமர்ப்பிக்கணும். இப்படித்தான் இந்த திட்டத்திற்கு விண்ணப்பிக்கிறது. திட்டத்திற்கு விண்ணப்பிக்க என்னென்ன ஆவணங்கள் தேவை அப்படின்னா ஆதார் கார்டு, பேன் கார்டு, வருமான சான்றிதழ், வங்கி பாஸ்புக்கு, மொபைல் நம்பரு மற்றும் சுய உதவிக்குழு உறுப்பினர் சான்றிதழ். இந்த ஆவணங்களை கொண்டு தான் இந்த திட்டத்திற்கு நம்ம விண்ணப்பிக்க முடியும். திட்டத்தின் மூலம் பெண்களுக்கு என்னென்ன பயிற்சிகள் வழங்குறாங்க அப்படின்னா பிளம்பிங், ட்ரோன் இயக்குதல் மற்றும் பழுது பார்த்தல், தையல் மற்றும் நெசவு, எல்இடி பல் பல்புகள் தயாரித்தல், கைவினைப் பொருட்கள் தயாரிப்பு, விவசாயம் சார்ந்த தொழில்நுட்பங்கள், உணவு பதப்படுத்துதல் போன்ற பயிற்சியெல்லாம் வழங்குறாங்க. பயிற்சிகள் எல்லாம் பதினோரு நாட்கள் முதல் முப்பது நாட்கள் வரைக்கும் நடக்கும். பயிற்சிக்கான சான்றிதழும் வழங்குறாங்க. இந்த திட்டத்தை பற்றி உங்களுக்கு மேலும் கூடுதல் விவரங்கள் தேவைப்பட்டால் W W dot Lakhpati Didi dot government dot in website link மூலம் சர்ச் பண்ணி உங்களுடைய கூடுதல் விவரங்களை தெரிஞ்சுக்கரலாம். இந்த வெப்சைட்லேயே நீங்கள் எப்படி கடன் பெறுறது, என்னென்ன பயிற்சிகள் அளிக்கிறாங்க, எங்கே விண்ணப்பிக்கணும், இதற்கான முழு விவரமும் இந்த வெப்சைட்டில் இருக்குது. பெண்களுடைய பொருளாதாரத்தை உயர்த்துவதற்கு இது ஒரு நல்ல திட்டம். யார் யாருக்கெல்லாம் இந்த திட்டத்தில் சேர்றதுக்கான தகுதிகள் இருக்கோ அவங்க எல்லாரும் இந்த திட்டத்தில் இணைந்து பயன்பெறுங்கள். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இந்த பதிவில் ஏதாவது சந்தேகம் இருந்தால் அதை கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. இந்த பதிவை எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் இது மாதிரி ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். Thank you for வாட்சிங் வீடியோ. Thank you friends.